அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, என்னோடய ஸ்டைலில் நான் வந்து ஒரு இரும்பு சத்து அதிகமாக உள்ள ஒரு முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறேன். ஒரு டிஃப்ரெண்ட் டைப்லையும் செய்ய போகிறேன். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு 3 ஸ்பூன் இருக்குங்க வேர்க்கடலையை வறுத்துட்டு நான் தோலெல்லாம் 1 2 எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து க்ரஷ்ஷாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. 1 2 நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வானலை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். நான் வந்து பியூர் கடலெண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஒரு கப்பு இருக்குங்க வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 4 வெங்காயம் இருக்குங்க. இந்த கீரைக்கு நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அந்த வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய், ஒரு 4 பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக ஒரு 5 நிமிஷம் நான் வந்து அந்த வெங்காயம் வந்து வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிடலாம். அவ்வளோ தூரம் இரும்பு சத்து இருக்குங்க. இந்த வெயில் நேரத்தில் நமக்கு வந்து ஸ்கின்லாம் அப்பப்போ ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி இரும்பு சத்து நம்ம ப்ரோட்டீன் சத்து அதிகமாக உள்ள நம்ம வந்து உணவுகள்லாம் உடம்புல சேர்த்துக்கணும். பாருங்கள், அதை ஓரளவுக்கு நான் வந்து வதக்கிட்டு கீரை எல்லாத்தையும் கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்றேன். நான் முருங்கைக்கீரையை தேவையான அளவுக்கு தூளுப்பு ஒரு ஸ்பூன் இருக்குங்க நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் தண்ணிகள் எதுவும் அதிகம் இருக்காது. நம்ம அதனால் ஒரு அரை டம்ளர் நான் வந்து தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேங்க. இந்த கீரை நமக்கு வெந்து வரணும், இல்லாட்டி உங்களுக்கு கசப்பு தன்மை ஆகிடும். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சுட்டு போகிறேங்க. அவ்வளோ ஒரு இரும்பு சத்து இருக்குங்க இந்த முருங்கைக்கீரையில். நம்ம என்ன வேர்க்கடலையெல்லாம் போட்டு செய்ய போகிறோம். வேர்க்கடலையும் ப்ரோட்டீன் சத்துலாம் நமக்கு நிறைய இருக்கும். நம்ம பாடிக்கு ப்ரோட்டீன் சத்து அதிகமாக நமக்கு வந்து தேவைப்படுங்க. நம்ம இந்த சத்துக்கள் அதிகம் இல்லைனாலே நமக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும். அப்பப்போ ஒரு அலர்ஜி மாதிரிலாம் நமக்கு வந்துடும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வெந்துடுச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து ஃபைனலாக ஒரு அரை கப்பு தேங்காய் இருக்கும், அதை சேர்த்துட்றேங்க. பொடி பண்ணி வச்சுருந்தா நான் வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன் சேர்த்து. இது ஒரு ரசத்துக்கெலாம் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். ஒரு வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்புக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. நீங்கள் சான்ஸே இல்லை. நம்ம வேர்க்கடலாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இன்றைக்கி புளிக்குழம்பும் வச்சுருக்கேன், நான் வந்து ரசமும் வச்சுருக்கேங்க. இதுக்கு சூடாக எடுத்து அப்படியே சாப்பிட போகிறோம். ஓகே, இந்த ஒரு ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.